வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் அனைவருக்கும் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான குட் நியூஸ் வெளியாகி இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. தனிநபர்கள் தங்களுடைய ஆதார் அட்டை விவரங்களை புதுப்பிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தனிநபர்கள் தங்களுடைய ஆதார் அட்டையில் விவரங்களை மார்ச் 14, 2024 வரை இலவசமாக புதுப்பிக்கலாம் என்று UIDAI ஆரம்பத்தில் அறிவிச்சாங்க. காலக்கெடுவை மீண்டும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. இந்த ஒரு நீட்டிப்பு இரண்டாவது முறையாகும். மக்கள் தங்களுடைய ஆதார் விவரங்களை புதுப்பிப்பது மிகவும் முக்கியம். குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளாக ஆதார் அட்டை வைத்திருப்பதினால் பலரும் தங்களுடைய அட்டையை புதுப்பிக்கவில்லை. இதனால் ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் இலவசமாக அப்டேட் செய்ய UIDAI சிறப்பு வசதியை அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க மக்களே. ஜூன் 14, 2024 வரை எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் எம் ஆதார் போர்ட்டலில் இதை செய்யலாம் என்றும் கூறியிருக்கிறாங்க. அதாவது எம் ஆதார் போர்ட்டல் மூலயமாக நீங்கள் ஆன்லைனில் ஆதாரை புதுப்பித்துக் கொள்ள முடியும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. கைரேகை ஸ்கேன் போன்ற பயோமெட்ரிக் புதுப்பிப்புகளுக்கு பயனாளர்கள் ஆதார் மையத்திற்கு செல்ல வேண்டும். ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, பிறந்த தேதி ஆகியவற்றை இலவசமாக மாற்றுவது எப்படி? முதல்ல UIDAI அதிகாரப்பூர்வ பக்கத்திற்கு செல்ல வேண்டும். அந்த அதிகாரப்பூர்வ பக்கத்திற்கு சென்றவுடன் நீங்கள் லாகின் செய்ய வேண்டும் மக்களே. பின்னர் டாக்குமெண்ட் அப்டேட் என்பதை தேர்ந்தெடுத்து தகவலை புதுப்பிக்க தேவையான ஆப்ஷன்களை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுக்கு தற்போதைய விவரங்கள் திரையில் தோன்றும். அடுத்ததாக ஆதார் அட்டையில் விவரங்களை சரிபார்த்து ஹைப்பர் லிங்க்ல நீங்கள் கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. பின்னர் கீழ் தோன்றும் பட்டியலில் இருந்து அடையாள சான்றா நீங்கள் எதை வேணாலும் கொடுக்கலாம். அடையாள சான்று மற்றும் முகவரி சான்று ஆவணத்தை தேர்வு செய்ய வேண்டும். இறுதியாக ஸ்கேன் செய்யப்பட்டு நகலை பதிவேற்றம் செய்ய வேண்டும் மக்களே. இதுதான் ஆதார் அட்டையில் பெயர், முகவரி மாற்றுவதற்கான வழிமுறைகள் மக்களே. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.